தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே Seychelles நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு அதிகாரப்பூர்வமான குடியரசு நாடாகும். இது இந்திய பெருங்கடலில் சுமார் 155 தீவுகளை உள்ளடக்கிய தீவு கூட்டம் நிறைந்த ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் விக்டோரியா. இங்கு சுமார் 1,20,000க்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இங்கு 75% கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்ந்து தேவனுக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் நாம் ஜெபிப்போம். 26 நிர்வாக பகுதிகளாக இந்த தீவு கூட்டமானது பிரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆளுகை ஒவ்வொரு நிர்வாக பகுதியிலும் ஊற்றப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, Seychelles நாட்டுக்காக நாங்கள் தேவ சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே அப்பா கர்த்தாவே, இந்த நாட்டை இன்றைக்கு நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள மக்கள் தேவனுக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபையை தாங்க. இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை பார்க்கத்தக்கதான கிருபையை தாங்க. ஆண்டவரே, கள்ள உபதேசங்கள் இத்தேசத்துல பரவாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயற்கையின் சீற்றங்களிலிருந்து இந்த தேசத்தை கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களுக்குரிய அடிப்படை தேவைகள் எல்லா விதத்திலையும் சந்திக்கப்படுறதுக்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. இங்குள்ள பள்ளிக்கூடங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆசிரியர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்டிலே ஆண்டவரே அப்பா ஒரு எழுப்புதல் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வசனத்தின் மீது ஒரு தாகத்தை இங்குள்ள மக்களுக்கு கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இங்குள்ள வாலிபர்கள் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. சிறுவர்கள் வாயிலே கர்த்தாவே உம்மை துதிக்கும் துதியை கர்த்தர் வைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பெரியவர்கள் தேவனுக்கென்று ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் செயல்படுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்துருளுங்க. இந்த தேசம் உம்முடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள நாடாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாதவர்கள் ஆண்டவரே உம்முடைய மந்தைக்குள்ளே கர்த்தர் சேர்த்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, ஒவ்வொருவருடைய பாவங்களும் இந்த தேசத்துல ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அந்த கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.